Hi friends, once more குக்கிங்கில் இன்னைக்கு வந்து எக் மேகி ஆம்லேட் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மேகி, மேகியோட மசாலா பொடி. இதை வந்து நம்ம வந்து வேக வச்சு வச்சுக்கணும். வெங்காயம், கேரட்டு, இஞ்சியும் நான் சீவி வச்சுருக்கேன். மிளகு தட்டி வச்சுருக்கேன். ஏன்னா மிளகுனா பச்சை மிளகா தான் போடணும். ஆனால் நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிட்டேன். மிளகு வந்து தட்டி வச்சுருக்கேன். கேப்சிகம், கொத்தமல்லி தழை, மிளகுத்தூள், சால்ட்டு, முட்டை ஒரு நாலு. இதை வந்து இதெல்லாம் நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த இஞ்சி போடுறேன், மிளகுத்தூள், கேப்சிகம், கொத்தமல்லி தழை, வெங்காயம், கேரட், சால்ட்டு போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்கோங்க. இதை இப்போ கலக்கி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம கலக்கி வச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து வேக வச்சுட்டு வந்துடலாம். வாங்க பார்ப்போம். இப்போ அடுப்பத்து வச்சிடலாம். சட்டி வச்சுக்கிறேன். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றணும், தண்ணியாட்டெல்லாம் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கணும். இது கொதி வந்தோடனே நம்ம இந்த மேகி போட்டுடலாம். கொதி வரட்டும். தண்ணி சூடாயிருச்சு. இப்போ இதை உடச்சி வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி உடச்சி வச்சுருக்கோம். சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போதான் வந்து கொஞ்சம் நல்லா இதாகும். பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து ஆம்லேட் போட்டு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் தடவிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சாதான் கொஞ்சம் வேகும் நல்லா. இப்போ லைட்டாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம்.
மேலே கொஞ்சம் எண்ணெய் லைட்டு விட்டுக்கலாம். இப்போ மேகி போட்டுடலாம். இதாயிடுச்சு. இப்போ மிளகுத்தூள் மேலே தூக்கிக்கலாம். காரம் வேணால் நல்லா போட்டுக்கோங்க. ம் கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம், ஏன்னா அந்த கொஞ்சம் வேகணும்.